அனைவருக்கும் இனிய வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்முடைய பதிவில் தொடர்ந்து எதை பற்றி பார்க்க போறோம்னா, செவ்வாய்க்கிழமையில நிறைய பேர் விரதம் இருந்து வழிபடுவீங்க. அதில் குழந்தை வரத்திற்காக நிறைய பேர் வழிபடக்கூடிய இந்த நாளில் மிகவும் ஒரு அற்புதமான நாளாக அமைஞ்சிருக்கு. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஏகாதசியும் இணைந்து வந்திருக்குதுங்க. இந்த நாளை நீங்கள் பெருமாளை இப்படி வழிபட்டீங்கன்னா உங்களுக்கான குழந்தை பாக்கியம் கிடைத்திடுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் அனைத்து விதமான பிரச்சனைக்கும் ஒரு நல்ல தீர்வாக அமையும். மேலும் பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் செல்வத்தை அதிகரிக்க இந்த ஒரு எளிய பரிகாரத்தையும் செய்து பாருங்க, பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும், கடைசி வரைக்குமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்ப்பதாக இருந்தீங்கன்னா ஜாதகத்தில் ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள நீங்கள் வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். விரதங்களில் ஒவ்வொரு விரதத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சிறப்புங்க. அதில் ஒரு அற்புதமான பலன் தரக்கூடியதாங்க இந்த ஏகாதசி விரதம். அதிலும் பார்த்தீங்கன்னா இந்த ஆடி மாதத்தில் செவ்வாய்க்கிழமையோடு இணைந்து வந்திருக்கக்கூடிய ஏகாதசி ரொம்பவே சிறப்புங்க. இதனால் ஏற்படக்கூடிய பலனும் உங்களுக்கு இரட்டிப்பாக உடனடியாக கிடைத்திடும். இந்த நாளை நீங்கள் பெருமாளையும் அம்பிகையும் மனதார வேண்டி நீங்கள் விரதம் இருந்து வழிபட்டீங்கன்னா உங்களுக்கான குழந்தை பாக்கியம் நிச்சயம் வரம் கிடைத்திடுங்க. மேலும் இந்த நாளை நீங்கள் வழிபடுவதால் அளவில்லாத பலன்களை அருளக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ஏகாதசி விரதமாக சொல்லப்படுது. இந்த நாளை நீங்கள் எப்படி வழிபடணும்னு தெரிஞ்சுக்கோங்க. பவிஷ்ய புராணத்தின்படி பார்த்தீங்கன்னா இந்த விரதத்தினுடைய சிறப்புகளும் விரத படைப்பிடிக்கக்கூடிய முறைகள் பற்றி யுதிஷ்டருக்கு பகவான் கிருஷ்ணரே பார்த்தீங்கன்னா எடுத்துரைத்திருக்காரு. அதனால எப்படி விரதம் இருக்கலான்னு பகவான் கிருஷ்ணரும் பார்த்தீங்கன்னா ஒரு மன்னருக்கு தெரிவித்திருக்காரு. அது எந்த மன்னர் பார்த்தீங்கன்னா மகிஜித் என்ற மன்னருக்கு தாங்க. தனக்கு நீண்ட நாட்களாக குழந்தை இல்லாத குறை நீங்க அவர் வேண்டி வழிபட்டிருக்காரு. அதை வழிபாடின்படி பார்த்தீங்கன்னா ரிஷிகள் முனிவர்கள்னு பலரையும் அழைத்து கேள்வி கேட்டிருக்காரு. இறுதியாக பார்த்தீங்கன்னா ஒரு ரிஷி வந்திருக்காரு. அந்த ரிஷி தாங்க லோமேஸ்வரி. அந்த ரிஷி பார்த்தீங்கன்னா மன்னருக்கு ஒரு வழிகாட்டியிருக்காரு. அது என்னன்னா, அந்த மன்னர் பார்த்தீங்கன்னா முந்தைய பிறவில தாகத்துக்காக ஒரு தண்ணீர் குடிக்க இருந்த ஒரு பசுவை வந்து கொன்றிருக்காரு. கன்றுக்குட்டியுடன் இருந்து தாயை பிரித்த பாவத்தினால தாங்க. அதன் காரணமாக தான் இந்த பிறவில மகிஜித்க்கு மன்னருக்கு குழந்தை இல்லாமல் இருப்பதாகவும் அந்த ரிஷி சொல்லியிருக்காரு. இதனால பார்த்தீங்கன்னா பசுவினுடைய கொன்ற பாவம் நீங்கவும் குழந்தை வர கிடைக்கவும் கணவன் மனைவி இருவருமே சேர்ந்து நீங்க பக்தியுடன் புத்ராத ஏகாதசி விரதத்தை கடைபிடிக்கணும்னு ரிஷியும் சொல்லியிருக்காராம். ரிஷியினுடைய வழிகாட்டலின்படி தாங்க மன்னரும் அவருடைய மனைவியுமே ஏகாதசி விரதம் இருந்து குழந்தை வரத்தை பெற்றிருக்காங்க.
மேலும் இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா புத்திர ஏகாதசி விரதம் இருந்தீங்கன்னா குழந்தை வரம் தருவது மட்டும் இல்லையா, உங்களுடைய பாவங்கள் அனைத்தும் போக்கி ஆன்மீகத்தில் நீங்கள் உயர்ந்த நிலையை அடைவதற்கு ஒரு வழியை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு விரதம் தாங்க இது. இந்த விரதத்தை நீங்கள் கடைபிடிப்பதால் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு ஒரு நல்ல தீர்வாக அமையுங்க. பக்தி சீரத்தையோடு இந்த விரதத்தை நீங்கள் கடைபிடித்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி, அமைதி, செல்வ வளன்னு எப்போதுமே நிலைத்திருக்குங்க. இந்த விரதம் இருப்பவங்க மட்டும் இல்லைங்க, உங்களுடைய குடும்பத்தில் உள்ள அனைவருக்குமே வாழ்க்கையில் சரியான பாதையை காட்டி தெய்வீக அருளையுமே மோட்சம் அடைவதற்கான வழியும் காட்டும் ஒரு உன்னதமான விரதங்க. இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா புத்திராத விரதம் ஏகாதசி பார்த்தீங்கன்னா எந்த நாள் அமைஞ்சிருக்குன்னா ஆகஸ்ட் 5ஆம் தேதி கடைபிடிக்க இருக்குது. இந்த ஆகஸ்ட் 4ஆம் தேதி காலை 11:34 மணிக்கு துவங்கி ஆகஸ்ட் 5ஆம் தேதி பகல் 1:03 வரை ஏகாதசி திதி இருக்குது. நீங்கள் ஒருவேளை ஏகாதசி விரதம் இருப்பவர்கள் இருந்தீங்கன்னா அதிகாலை எழுந்து குளித்துட்டு விரதத்தை துவங்கிடுங்க. எப்போதுமே ஏகாதசி விரதம் பார்த்தீங்கன்னா முன்னாடி நாளே நாம் விரதத்தை தொடங்க ஆரம்பிச்சிருக்கணும். அதன்படி அதிகாலையிலே குளித்து உங்களோட வீட்டு பூஜை அறையில் சுவாமி படத்திற்கு விளக்கேற்றி பூஜைக்காக தயார் செய்துக்கோங்க. அப்படி இருக்க முடியாதவங்க நீங்கள் தானியங்கள், அரிசி, வெங்காயம், அசைவம் ஆகிய சேர்க்காமல் எளிமையான உணவுகளை சாப்பிட்டு கூட நீங்கள் விரதத்தை இருக்கலாம். பொதுவாகவே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏகாதசி திதியை தசமி திதியில் துவங்கி துவாதசியில் நிறைவு செய்ய வேண்டிய ஒரு விரத முறையாக இருக்குது. ஆனால் இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 4ஆம் தேதி அன்று பகல் பொழுதே விரதத்தை நீங்கள் துவங்கிடுங்க. ஆகஸ்ட் 6ஆம் தேதி காலை 5:45 முதல் 8:26 வரையிலான நேரத்தில் நீங்கள் பாராயணம் செய்து உங்களுடைய விரதத்தை நிறைவு செய்துக்கலாம். இந்த விரதத்தை நீங்கள் செய்வதன் மூலம் இறைவனுடைய அருளால் உங்களுக்கான குழந்தை பாக்கியம் கிடைத்திடுங்க. ஏகாதசியில் நீங்கள் பெருமாள் சிலைக்கு பஞ்சாமிர்தம் அபிஷேகம் செய்தோ இல்லைன்னா பெருமாளுடைய படத்திற்கு நீங்கள் பஞ்சாமிர்தம் படைத்தோ வழிபட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல விதமான மாற்றம் ஏற்படும். மேலும் இந்த நாளை நீங்கள் மஞ்சள் நிற மலர்கள்னு பழங்கள் படைத்து பெருமாளை வழிபட சிறப்பான பலன்கள் உங்களுக்கு உண்டாகுங்க. பெருமாளுடைய திருநாமங்களையும் விஷ்ணு சகஸ்ரநாமத்தையும் பாராயணம் செய்து வழிபாடு செய்யலாம். மாலையில் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு சென்று வழிபடுவது ரொம்பவே சிறப்புங்க. கோகுலாஷ்டமிக்கு முன்பு வரக்கூடிய ஏகாதசி விரதம் ராதா கிருஷ்ணரையும் இந்த நாளை வழிபடுவது சிறப்பான பலன்களை தேடித்தரும். பொதுவாகவே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஆண்டில் மட்டும் ஏகாதசி 24 தினங்கள் வருது. ஏகாதசி விரதம் பார்த்தீங்கன்னா வளர்பிறை தேய்பிறைன்னு 2 ஏகாதசி திதி அமைஞ்சிருக்குங்க. ஏகாதசி தினத்தில் நீங்கள் உலகத்தை காத்து ரிஷிக்கும் விஷ்ணு பகவானுக்கு அன்னை மகாலட்சுமிக்குமே உகந்த ஒரு நாளாக இருக்குது. இந்த நாளை நீங்கள் விரதம் இருந்து இறைவனை வணங்கி வழிபட்டீங்கன்னா உங்கள் மனதில் இருக்கக்கூடிய விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறணும்னு சொல்லப்படுது. மேலும் இந்த நாளில் பார்த்தீங்கன்னா ஆடி மாதத்தில் சுக்லபட்சண ஏகாதசி திதி பார்த்தீங்கன்னா புத்ராத ஏகாதசி விரதம் அனுஷ்டிப்பாங்க.
இந்த தினத்துல நீங்க விஷ்ணுவையும் மகாலட்சுமியும் வணங்குவதன் மூலம் உங்க வாழ்க்கையில குழந்தை செல்வம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பேறு கிடைப்பதோடு பெற்ற குழந்தைகளுடைய எதிர்காலமும் சிறப்பாக அமைய இந்த விரதத்தை நீங்க கடைபிடிக்கலாங்க. இந்த ஆடி மாத வளர்பிறையில வரவது தான் சுக்லபட்சத்தில் வரக்கூடிய ஏகாதேசி திதியை புத்ராத ஏகாதசின்னு கொண்டாடுறோம். இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா விஸ்வாவசு ஆடி மாத ஏகாதசி ஆகஸ்ட் 4ஆம் தேதி காலை 11:41 மணிக்கு தொடங்கி ஆகஸ்ட் 5ஆம் தேதி மதியம் பார்த்தீங்கன்னா 1:12 மணிக்கு வரைக்கும் முடிவடையுது. ஏகாதசி விரதம் பார்த்தீங்கன்னா அனுசரிக்கக்கூடிய ஒரு சிறப்பான விரதங்க. இந்த ஏகாதசி நாளை நீங்கள் துளசி செடிக்கு அருகே பசுனை தீபம் ஏற்றி வழிபடுவது சிறப்பான பலனை ஏற்படுத்தி தரும். பகவான் மகாவிஷ்ணுவை நீங்கள் இந்த தினத்துல மனதில் தியானித்து கொண்டே துளசி செடியை 7 சுற்றுகள் வலம் வந்து செய்வதன் மூலம் குழந்தை இல்லாதவங்களுக்கு சாந்தன பாபாக்கியம் கிடைப்பதோடு குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சிக்கு குறைவே இருக்காதுங்க. இந்த ஏகாதசி விரதத்தில் நீங்கள் விஷ்ணு பகவானுக்கு உகந்த மலராக சொல்லக்கூடிய மஞ்சள் நிற பூக்களை மஞ்சள் நிறத்திலான பழங்களை சமர்ப்பித்து வணங்குவது அவருடைய மனதை குளிர்விக்க செய்யுங்க. இதன் காரணமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைத்திடுங்க. மேலும் இந்த நாளை நீங்கள் பசுவுக்கு தீவனம் கொடுப்பது சந்தான பாக்கியத்தை கொடுத்துடும். அதோடு குழந்தைகளுடைய பிரகாசமான எதிர்காலத்தை ஏற்படுத்தி தருங்க. இந்த நாளை பார்த்தீங்கன்னா உலகை காக்கக்கூடிய இறைவனான மகாவிஷ்ணுவுக்கு நீங்கள் துளசி இலைகளை அர்ப்பணித்து வழிபடுங்க. பின்னர் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவரை வழிபடும் போது ஆராய்ச்சி செய்யவும் அதன் பலனால் உங்களுக்கு குழந்தை பேரும் உண்டாகிடும். புத்திராத ஏகாதசி நாள நீங்கள் தான தர்மங்கள் செய்வது, புண்ணிய செயல்களை செய்வதும் உங்களுக்கான அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தருங்க, குறைவில்லாமல் இருக்க செய்யும். அதோடு உங்களுடைய குழந்தை செல்வத்தையும் பெற்று தருங்க. ஏற்ற பெயர் போல இதற்கான பலனும் உண்டா. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா குழந்தை பெற்றவர்கள் இந்த விரதத்தை முதல்ல கடைபிடிக்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த நாளை நீங்கள் மகாவிஷ்ணுவை வழிபடும் போது விசேஷ புண்ணியம் தருங்க. இந்த நாளை நீங்கள் எப்போது போலவே சூரிய உதயத்திற்கு முன்னாடியே எழுந்து வழக்கமான வேலைகளை செய்து ஓய்வெடுத்துடுங்க. கங்கை நீரே தண்ணீரில் கலந்து குளித்துடுங்க. சுத்தமான ஆடைகளை அணிந்து நீங்கள் விஷ்ணுவை தியானம் செய்து வழிபடணும். மேலும் பார்த்தீங்கன்னா விஷ்ணு பகவான் முன்னாடி ஒரு விளக்கை ஏற்றி வைத்து வழிபடுங்க. நோன்பு நோக்க உறுதி விடுங்க. பின்னர் கலசத்தை பிரதிஷ்டை செய்து வழிபடத் தொடங்குங்க. மேலும் இதை தவிர பார்த்தீங்கன்னா பிரசாதம், பழங்களை வழங்கிய பிரசாதம் விநியோகம் கூட நீங்கள் செய்யலாம். ஏகாதசி இரவில் நீங்கள் இறைவனுடைய மந்திரங்களையும் கீர்த்தனைகளையுமே பாராயணம் செய்யணும். இந்த நாளில் நீங்கள் விளக்கு தானம் மிகவுமே சிறப்பான பலனை ஏற்படுத்தி தரும். விரதத்தை மேற்கொள்ளும் போது பார்த்தீங்கன்னா உடல் தூய்மையோடு தாங்க மன தூய்மையோட பிரம்மச்சாரியத்தை கடைபிடித்து இந்த ஒரு விரதத்தை நீங்கள் உறுதியாக மேற்கொள்ளணும். ஏகாதசி விரதனால நீங்கள் அரிசி உணவுகளை தவிர்த்துடுங்க.
மகாவிஷ்ணுவை வழிபடுவது ரொம்பவே முக்கியம். துளசி இலைகள், பழங்கள், இனிப்பு வகைகளை வைத்து நீங்கள் பூஜை செய்யலாம். பெருமாளுடைய மந்திரங்களை ஜெபிப்பதோ பஜனை பாடல்கள் பாடுவதோ நன்மையை அளித்திடுங்க. ஏழைகளுக்கு இந்த நாளில் தேவையுள்ளவர்களுக்கோ அன்னதானம் செய்வது புண்ணிய பலன்களை தேடித்தரும். இந்த நாளில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பொறுமையாக இருக்கணும். மற்றவர்களிடம் தேவையில்லாத பேசவோ சத்தமாகவோ இருக்கக்கூடாது. பதிவில் ஏகாதசி தினத்தில் எப்படி விரதம் இருந்தால் பெருமாளுடைய அருளால் குழந்தை பிறக்கும்னு தெரிஞ்சுக்கொண்டு இந்த பதிவு பிடிச்சிருந்தா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.